Apsara Classic channel. Superstar rajinikanthிற்கு வெறித்தனமான ரசிகர்கள் உலகம் முழுவதும் உள்ளார்கள். அவரை பார்த்து தங்களது வாழ்க்கையில் முன்னேறிய பலர் உள்ளனர். அந்த அளவிற்கு பலருக்கும் உத்வேகமாக rajinikanth இருந்துள்ளார். பஸ் நடத்துனராக இருந்து நடிப்பின் மீது தனக்கிருந்த ஆர்வத்தை வெளிக்காட்ட பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு படிப்படியாக திரைத்துறையில் காலடி எடுத்து வைத்து இன்றைக்கு தமிழ் சினிமாவின் உச்சத்தில் உள்ளார். இப்படியான நிலையில் மதுரையில் உள்ள முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக் என்பவர் சூப்பர் ஸ்டார் rajinikanthிற்கு கோவில் அமைத்து வழிபட்டு வருகின்றார். அவர்களை தனது இல்லத்திற்கு வரவழைத்து வாழ்த்தி அனுப்பியுள்ளார் rajinikanth. இது குறித்த தொகுப்பில் இந்த பதிவில் காணலாம். மதுரையை சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் கார்த்திக் என்பவர் சூப்பர் ஸ்டார் rajinikanthின் தீவிர ரசிகர். இவர் மதுரையில் உள்ள தனது சொந்த ஊரான திருமங்கலத்தில் ஸ்ரீ rajinikanth கோவிலை கட்டியுள்ளார். முன்னூறு கிலோ கருங்கல்லால் செதுக்கப்பட்ட மூன்று புள்ளி ஐந்து அடி உயர rajinikanth சிலை அந்த கோவிலில் வைக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற ராணுவ வீரரான கார்த்திக் rajinikanthிற்கு கோவில் கட்டிய சம்பவம் இணையத்தில் வேகமாக பரவியது. பலரும் கார்த்திக்கிடம் பேட்டி எடுத்தார்கள். மதுரையை சேர்ந்த rajinikanth ரசிகர்கள் மதுரை செல்லும் rajinikanth ரசிகர்கள் இந்த கோவிலுக்கும் செல்கின்றனர். இப்படியான நிலையில் முன்னாள் ராணுவ வீரர் கார்த்திக் மற்றும் அவரது குடும்பத்தினரை நேரில் தனது இல்லத்திற்கு வரவழைத்த rajinikanth அவர்களுடன் நீண்ட நேரம் பேசினார். மேலும் அவர்களுடன் புகைப்படமும் எடுத்துக்கொண்டார். மேலும் தனது இல்லத்தை சுற்றி காட்டியுள்ளார். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றது. Apsara Classic சேனலை லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.